ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்லது நடக்கும். நீ கனவுல கூட யோசிக்காத வெற்றி கிடைச்சு வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல நீ ஜெயிப்பன்னு நான் சொன்னபடியே அந்த நல்ல நாள் இப்போது இன்னைக்கு வந்துருச்சு என் செல்லமே. நீண்ட நாளாக நீ எதிர்பார்த்த விஷயத்தை வெற்றிகரமாக உன் வாழ்க்கையில முடிச்சு கொடுப்பதற்காக தான் இந்த நாளை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். காலங்களும் கிரகங்களும் ஜாதகங்களும் நட்சத்திரங்களும் சூழ்நிலைகளும் உன் வாழ்க்கையில எதை மாற்றி இருந்தாலும் அதையெல்லாம் மாற்றி இப்போது உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுப்பதற்கும் வெற்றியை கொடுப்பதற்கும் இந்த வராகியம்மா நான் வந்துட்டேன். இனி ஒவ்வொரு நாளும் நீ சந்தோஷமா நல்ல ஆரோக்கியமா செல்வ செழிப்போட மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும்படி நான் செய்ய போறேன். உன் தலை விதியையும் உன் மதி கொண்டு நீ ஜெயிக்கும்படியும் எல்லா சதி வேலைகளையும் உன்னுடைய செயல்களின் மூலமாக முறியடிக்கும்படியும் வாழ்க்கையில தோல்வியை தாண்டி வெற்றியை பெறும்படியும் இந்த வராகியம்மா உனக்கு வழிகாட்ட வந்திருக்கேன். என் செல்ல பிள்ளையான நீ இனி எதுக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ அமைதியாக நிம்மதியாக இருந்தாலே இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு நல்ல நாட்களாக இருக்கும். இன்னையிலிருந்து நீ எதிர்பார்த்த விஷயங்களே உன் வாழ்க்கையில நடக்கும்படி, நீ எதிர்பார்த்த காரியங்களிலெல்லாம் வெற்றி கிடைக்கும்படி இந்த வராகியம்மா செய்ய வந்திருக்கேன். நீ எதிர்பார்த்த ஒரு காரியத்தால, நீ எதிர்பார்த்த ஒரு வெற்றியால இப்போ உன் குடும்பம் மேன்மை அடைஞ்சு நீ நல்ல நிலைமைக்கு உயரப் போற. ரொம்ப நாளா நீ எதிர்பார்த்த விஷயத்தையும் இப்போது உன் மனம் குளிரும்படியாக மகிழும்படியாக நான் நடத்தி கொடுக்க போறேன். உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு ஒரு புது நம்பிக்கையை நான் தருவேன் என் செல்லமே. உனக்கு நல்வழி காட்ட நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையை இனி வெற்றியுடையதாக ஆக்கி தர வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோடு நீ பிரார்த்தனை செஞ்சீனா இதுவரை இருந்ததை விட இனி உன் வாழ்க்கையை நான் சிறப்பாக அமைச்சு கொடுப்பேன். முதல்ல மனசுக்குள்ள வைராகியத்தை கொண்டு வா. என் வராகி அம்மாவின் துணையோட நான் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல ஜெயிச்சு எல்லாரும் முன்பாகவும் நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவேன்ற வைராகியத்தை உனக்குள்ள வச்சுக்கிட்டு தொடர்ந்து முயற்சி செய். நல்ல சிந்தனைகளை உனக்குள்ள வளர்த்துக்கிட்டு எல்லாருக்கும் நன்மைகளை செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கை களத்தில் நீ செயல்பட தயாராகு. அப்புறம் பாரு உன் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு. ஏன்னா இது வரைக்கும் உன் வாழ்க்கையில என்னென்னவோ நடந்திருக்கலாம். ஆனா இப்பொழுது இந்த விடியல் காலை, இந்த நல்ல நாள் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும் நாளாக விடிஞ்சிருக்கு. அதனால இன்று முதல் நீ ஒரு சின்ன முயற்சியை செஞ்சாலும் அதற்கு பெரும் பலன் உன் வாழ்க்கையில வந்து சேரும். நீ எதிர்பார்த்ததை விட எல்லா காரியங்களிலும் உனக்கு மாபெரும் வெற்றி கிடைக்கும்படியாக இந்த வராகி அம்மாவும் உனக்கு துணையாக இருக்க போகிறேன் என் செல்லமே.
உன் வாழ்க்கை மாறிடுச்சு, எல்லாமே நல்லபடியாக நடந்துடுச்சுன்னு நீயே என்கிட்ட வந்து ஆனந்தமாக பகிர்ந்து கொள்ளப் போகிறாய். உன் முயற்சிக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்து இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போகிறேன். மண்ணின் ரொம்ப ஆழத்தில் நிறைய மண்ணுக்கு கீழே ஆழமாக ஒரு சின்ன விதையை புதைச்சி வச்சாலும், அந்த விதையை சுற்றி வெளிச்சமே இல்லாமல் இருளாக இருந்தாலும், ஒரு குறிப்பிட்ட கால நேரம் வரும்போது அந்த விதையானது மண்ணை பொளந்துக்கிட்டு எல்லா மண்ணையும் தள்ளி விட்டுக்கிட்டு இருளை தாண்டி வெளிச்சமாக மண்ணுக்கு மேலே வந்து செடியாக மாறி வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அப்படிதான் இப்பொழுது உன் வாழ்க்கை இருளான இருக்கக்கூடிய விதையாக இருக்கு. இருளுக்குள் இருக்கும் விதையாக நீ இருந்தாலும் உன்னை செடியாக மாற்ற நான் முடிவெடுத்துட்டேன். செடியாக மரமாக நீ மாறி வாழ்க்கையில எல்லாருக்கும் நன்மை தரக்கூடிய நல்ல பிள்ளையா, வாழ்க்கையில ஜெயிச்சு உயரக்கூடிய பிள்ளையாக மாறப்போகிறாய் என் செல்லமே. மனம் தளராமல் நீ முன்னேறி போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எதிர்பார்க்கிற வருமானம் நிச்சயமாக உனக்கு அமையும். உனக்கே தெரியாம நான் உன் கூடவே இருந்து உன் பிரச்சனைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக கரைத்து காணாமல் போகச் செய்கிறேன். நீ மட்டும் மனசு தளராம நம்பிக்கையோட முன்னேறினா உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு நானே உனக்கு ஆதாரமாக ஆதரவாக இருப்பேன். இந்த விடியலை உனக்கு நல்விடியலாக ஆக்கி இனி எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கை பயணங்கிறது ஒரு தனி பயணம் அல்ல. உனக்கு துணையாக, உனக்கு ஆதரவா, உனக்கு பக்கபலமா உன் கூடவே தான் இந்த வராகி அம்மா இருந்து உன்னை வழி நடத்திக்கிட்டு இருக்கேன். உன்னை அன்போடு தாங்கிச் செல்லும் தாயாக இருக்கும் என்னிடம் உன் வாழ்க்கையை ஒப்படைத்த பிறகு இனி நீ எதுக்காகவும் மனசு கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. எது உன்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறியோ, எது உனக்கு குறைவாக இருப்பதாக நினைக்கிறாயோ அதையே உனக்கு நிறைவாக மாற்றி உன்னை நிம்மதியாக நான் வாழ வைக்கிறேன். உன் கண்ணு முன்னால் உனக்கு எதிராக மூடிய கதவுகளை எல்லாம் இந்த வராகி அம்மா திறந்து வைக்க போகிறேன். உனக்கு எதிராக நிற்கும் இருளை அகற்றி உனக்கான வெளிச்சத்தை தரப்போகிறேன். நான் உன்கிட்ட கேட்குறது எல்லாமே பக்தியையும் நம்பிக்கையும் மட்டும்தான். நீ என் மேலே நம்பிக்கையோட பக்தி செலுத்தும் போது அது நிச்சயமாக உன்னை உயர்த்தி விடுமேன் செல்லமே. நம்பிக்கையோடு இருக்கும் உன் வாழ்க்கையில இனி ஒவ்வொரு கண்ணீரும் உனக்கு நன்மையாக மாறப்போகுது, மலரப்போகுது. என் மேல நம்பிக்கையாக இருக்கும் உன் வாழ்க்கை பாதையில நீ தடுமாறாத அளவுக்கு உன்னை சரியான வழியில நானே வழி நடத்தி கூட்டிட்டு போறேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை மாறப்போகுது. இப்போது உனக்கு கனமாக பாரமாக இருக்கும் விஷயங்களை எல்லாம் சுலபமாக இலகுவாக ஆக்கி காற்றோடு காற்றாய் பறக்கச் செய்வேன். நீ எதையும் மனதில் சுமந்து வருத்தப்பட வேண்டாம். உனக்கு நிழலாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தருவேன் என் செல்லமே.
இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்களையும் சந்தேகங்களையும் துன்பத்தையும் போக்கி உன் கர்ம வினைகளை கடந்து நீ நல்லபடியாக வாழும்படி நான் செய்கிறேன். உன்னை நல்லா நிம்மதியா சமநிலையோடு சந்தோஷமாக வாழ வைக்க நான் வந்த பிறகு இனிமே நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. என் அருளின் ஒளியால இனி எல்லா வகையிலும் உனக்கு நன்மைகள் வந்து சேரும். நீ செய்கிற எல்லா செயலிலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். என்னையே மனசுல நினச்சிக்கிட்டு வாழக்கூடிய உனக்கு இனி எந்த துயரும் வர விடமாட்டேன் என் செல்லமே. உன் கடந்த கால கர்ம வினைகளையும் இந்த வராகி அம்மாவின் அருளால கரைச்சு காணாம போக வச்சிடுறேன். நல்ல செயல்களை செய்யக்கூடிய உன்னுடைய கைகளுக்கு இனி பரிசுகளும் பொக்கிஷங்களும் புதையல்களும் வந்து சேரப்போகுது. கர்ம வினையெல்லாம் நீ கடந்து வருவதற்கு என்னுடைய பக்தி, அதாவது நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை போதும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கையின் மூலமாகவே வாழ்க்கையை ஜெயித்திடுவாய் என் செல்லமே. ஒவ்வொரு உனது முயற்சியிலும் நான் உனக்கு பக்கபலமா இருந்து என் அருளால உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரப்போறேன். நீ எங்க இருந்தாலும் என்ன செஞ்சாலும் உன் மனதில் இருக்கும் எண்ணங்களையும் கவலைகளையும் நான் அறிவேன். நீயே யோசிக்காத விஷயங்களை கூட உனக்காக சிறப்பாக செஞ்சு தர நான் இருக்கேன். எதை யோசிச்சும் மனம் பதறாதே. நீ தளரும் போதெல்லாம் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல நேரத்தை நான் வரவழைப்பேன் என் செல்லமே. உன்னால முடியாத காரியம்னு இனி எதுவுமே இருக்க விடமாட்டேன். அனைத்தையும் உனக்காக சிறப்பாக முடிச்சு கொடுத்து என் அருளால் உன்னை பாதுகாப்பாக வழி நடத்த போறேன். நீ எப்போதும் எதுக்காகவும் மனம் தளர்ந்து சோர்ந்து போகாதே. மனசுல எந்த பதட்டமும் இல்லாம தன்னம்பிக்கையோடு அனைத்தையும் தொடர்ந்து செயல்பட தயாராகு. உன் மனதில் அமைதியும் உள்ளத்தில் சாந்தியையும் நீ வச்சுக்கும் போது எதிர்கால தடைகள் சிரமங்கள் எந்த அளவுக்கு வந்தாலும் அதை எதிர்கொண்டு உன்னால வெற்றி பெற முடியும். எந்த விஷயத்தையும் பயமின்றி செய்ய தயாராகு. உன் முயற்சியும் திறமையும் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுக்கும். என் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் மனம் உறுதியோடும் உள்ளம் அமைதியோடும் நீ செய்கிற எல்லா செயல்களிலும் உனக்கு வழிகாட்டியாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கிடைக்கச் செய்வேன். இப்போதே இந்த நல்ல நாளிலேயே உன் வாழ்வில் இருக்கும் தடங்கல்கள் அனைத்தையும் தவிடுபொடியாக்கி உன் எதிர்காலத்துக்கு தேவையான வளர்ச்சியை கொடுக்க போறேன். உன் வீட்டில் நீ எனக்காக ஏற்றி வச்ச தீபத்தின் வெளிச்சம் இப்போது உன் வாழ்க்கையவே வெளிச்சமாக மாற்ற போகுது. நீ செஞ்ச நல்ல காரியங்களும் பூஜைகளும் யாகங்களும் தான தர்மங்களும் அதற்குரிய பலனை உனக்கு தருவதற்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீயும் அதை பெற்றுக்கொள்ள தயாராகு. எப்போதும் மனசுக்குள்ள நம்பிக்கையை வச்சுக்கிட்டு இருந்தீனா உன் முயற்சிக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்து என் அருளால உன் வாழ்க்கையவே நான் வெளிச்சமா மாற்றி கொடுத்துருவேன். மன அமைதியோட மனசுல உறுதியோட நீ செய்கிற எல்லா விஷயங்களிலும் நிச்சயம் வெற்றி உண்டாகும் என் செல்லமே.
உன் வாழ்க்கையில உனக்கே தெரியாம நான் ஒவ்வொரு நிமிஷமும் அதிசயத்தை நிகழ்த்தி கொண்டே தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் அந்த அதிசயங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து உன் வாழ்க்கை பயணம் உதயமாக போகுது. ஏன்னா நீ சாதாரண பிள்ளை அல்ல. மனசளவுல மிகப்பெரிய காரியங்களையும் சாதாரணமாக முடிக்கக்கூடிய வல்லமையும் வலிமையும் உனக்குள்ள இருக்கு. அதனால நீ யாரு, உன்னுடைய திறமை என்னங்கிறத முதல்ல நீ தெளிவா புரிஞ்சுக்கிட்டு உன் மனசையும் உன் முயற்சியையும் சரியாக செய்ய பழகு. உன் தகுதியை உயர்த்தி உன்னை அலட்சியம் செய்தவர்களும் கூட உன் திறமைக்கு முன்னால ஆச்சரியப்படும் அளவுக்கு உன்னை உயர்ந்தவனாக நான் மாற்றி காட்டுறேன். முயற்சியை நிறுத்தாம தொடர்ந்து செய்யும்போது தடைகள் வந்தாலும் தளராமல் உன்னால முன்னேற முடியும். இனி ஒவ்வொரு கணமும் நான் உன் கூடவே இருந்து நீ முன்னேறதுக்கான வழியையும் திசையையும் காட்ட போறேன். இப்போது உன் வாழ்க்கையில நீ எதிர்கொள்ளும் துன்பங்களும் சோதனைகளும் முடிவுக்கு வந்து நீ வலிமை உள்ள ஆளாக மாறப்போற. உடம்பு மனசு என அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்க போறேன். அன்பும் பக்தியும் இணைந்தாலே பயமும் குழப்பங்களும் கஷ்டங்களும் காணாம போயிடும். நீ அன்போட பக்தியோட நான் சொல்றதை கேட்டினா இனிமே உன் வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் நிரம்பி வழியும். உனக்கு தேவையான உண்மையான விடுதலைய இந்த வராகி அம்மா நான் கொடுக்குறேன். உன் உள்ளம் சுத்தமாக இருந்தாலே மன மகிழ்ச்சியாக நடக்க இருக்கும்படி எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். ஒவ்வொரு நிகழ்வையும் இனி நீ மனம் மகிழும்படியான விதத்தில் நடத்தி கொடுக்க போறேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடும் துணிவோடும் பக்தியோடும் இருக்க பழகு. இந்த வராகி அம்மாவின் வார்த்தையை கேட்டு வாழும் பிள்ளையாகிய நீ நான் சொல்றதை நல்லா கவனமாக கேட்டினாலே கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில மாற்றம் வந்துடும். அந்த மாற்றத்தை பார்த்து நீ சந்தோஷப்படுறியோ இல்லையோ, கண்டிப்பா நான் மகிழ்ச்சி அடைவேன். ஏன்னா அந்த மாற்றம்தான் உன் வாழ்க்கையவே மாற்றப் போகுது என் செல்லமே. இனி எதற்காகவும் நீ கண்ணீர் வடிக்கவோ மனம் சோர்ந்து போகவோ அவசியமே இருக்காது. ஏன்னா இப்போது உன் வாழ்வில் வரப்போகும் மாற்றம் உனக்கான வாழ்க்கையை அழகாக மாற்றக்கூடியதாக இருக்க போகுது. உன் பயத்தை போக்கி உனக்கு தைரியத்தை கொடுத்து உன் முயற்சிகளிலெல்லாம் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். என் செல்ல பிள்ளையான நீ இனி எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றி கர்ம வினையின் தாக்கத்தை போக்கி வெற்றியை உன் பக்கமாக திசை திருப்ப போறேன். மாயைகள் உன்னை கீழே இழுத்தாலும் அதை தாண்டி எழுந்து நிற்க முயற்சி செய். நானும் இந்த பிரபஞ்சமும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறோம். மற்றவர்களுடைய தவறான யோசனைகள் உனக்குள் நுழைய முயன்றாலும் அடுத்தவங்களுடைய விஷயங்களை நீ கேட்கவோ அடுத்தவங்க வார்த்தைகளை நம்பவோ வேண்டாம். உனக்கு எது சரியா வரும்ன்றத நீயே யோசி.
உன் உள்ளத்தில் இந்த வராகி அம்மா நான் இருந்து உனக்கு எது சரியா வரும் எது சரியா வராதுன்றதை உனக்கு தெளிவுபடுத்துறேன். எப்போதும் நீ நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். ஒரு நிமிஷம் கூட உன்னை கைவிடாம காத்து கொண்டிருக்கும் இந்த வராகி அம்மா நீ எங்க போனாலும் உன்னை அரவணைச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். இனி உன் வாழ்வில் உறுதியான வெற்றி கிடைக்கும்படியும் வெற்றிகரமான மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும்படியும் நானே உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. ஓம் வராகி.